அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேற்றும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்று மூன்றாம் பிறை தரிசனம் கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஆடி மூன்றாம் முறை, புரட்டாசி மூன்றாம் முறை, அதுக்கு அடுத்தபடியாக தை மூன்றாம் முறை. இந்த மூன்று மூன்றாம் முறைகளும் தரிசித்தால் நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மாக்கள் கழிந்து நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதே போல் முக்தி கிடைக்கவும் வாய்ப்பு ஏற்படும். மூன்றாம் முறையை அவ்வளவு எளிதில் காண முடியாது. நம்ம இன்று நினைத்து கொண்டே இருப்போம் மூன்றாம் முறையை பார்க்கணுன்னு. திடீர்னு நம்ம மறந்துடுவோம், இல்லை எதா வேலை வந்துடும், இல்லை தூங்கிடுவோம், எதா நடக்கும். மூன்றாம் முறையை பார்க்கணுன்னா இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் மூன்றாம் முறை கண்ணில் தென்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மூன்றாம் முறை என்றால் அமாவாசை வந்து மூன்றாம் நாள் வர்றது தான் மூன்றாம் முறை. இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசை, இப்போ முந்தா நேற்று அமாவாசை, நேற்று ரெண்டாம் நாள், இன்று மூன்றாம் நாள். இந்த மூன்றாம் நாள் வரக்கூடியது தான் மூன்றாம் முறை. இந்த மூன்றாம் முறையை தரிசித்தால் சிவனை தரிசிப்பதாகவே புராணங்கள் கூறுகின்றன. சிவன் அதாவது அவர் ஜடையில் மூன்றாம் முறையை சூடியிருப்பார் சந்திரனை, கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இன்று தவறாமல் மூன்றாம் முறையை தரிசிங்க. ஏன்னா இது மழை சீசன் இல்லாத வருவதால் கண்டிப்பாக இன்று அந்த மூன்றாம் முறை கண்ணில் திறப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் மூன்றாம் முறை பார்த்தீங்கன்னா மாலை ஆறு முப்பதுலேருந்து ஆறு நாற்பத்தஞ்சு அதில் தான் உதிக்கும். அதே போல் மறையிறது பார்த்தீங்கன்னா ஏழு முப்பதுலேருந்து அதாவது ஏழு பதினஞ்சுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே மறைஞ்சிடும். எப்போனா ஒரு வாட்டி தான் ஏழே முக்கால் எட்டு மணி மட்டும் கண்ணில் தென்படும். அதை மறக்காமல் இன்று அனைவரும் வணங்கி உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். மாங்கல்ய தோஷம் இருக்குதுன்னா மாங்கல்யத்தை காட்டி மூன்றாம் முறையை வணங்கணும். பண தேவைகள் வேணும்னா கையில் சில காயின்களை வைத்து கொண்டு வணங்கலாம். இன்னும் தங்க காயின் வெள்ளி காயின்னா இன்னும் அற்புத பலனை இந்த மூன்றாம் முறை வழங்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை கேட்டு இன்று மூன்றாம் முறைக்கிட்ட நீங்கள் வணங்கலாம். அதே போல் உடல்வாதியால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த மூன்றாம் முறைக்கிட்ட போயிட்டு வணங்கக்குள்ள உடல்வாதி பரிபூர்ணமாக உங்களுக்கு தீரும். சிவபெருமான் மனப்பூர்வமாக உங்களுடைய கோரிக்கையில் ஏற்று உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.